நாங்களே அங்கே போகிறோம்னா
இது பரளச்சி பெரிய கம்மா கால்வா உடஞ்ச சேதம் தான் இப்போ இது.
ஆமாம்.
அங்கே
அப்படியா? ஆமாம்.
உடைக்க ஓடைய 120 அடி அகலம் உள்ள ஓடைய வெறும் 15 அடி 20 அடி ஆக்கிட்டாங்க. அந்த ஓடை
செம்மண்ணவங்க
இந்த 1 2 மேட்டில் மட்டும் தப்பிச்சிருச்சு.
உளுந்தும் இந்த பிந்தனு தான் முந்தினு பூரா பொறுமிடுச்சு.
மேட்டில் மட்டும் தப்பிச்சிருச்சு. இல்லைன்னா இதெல்லாம் கரெக்டாக கரை வரல இருந்துச்சு. ஏமிஞ்சதான்
8 ஏக்கர்
8.5 ஏக்கரு 8.5 ஏக்கரு சுத்தமாக.
ஓடச்சட்டம் நம்மளுக்கு
இந்த இப்படி கருகுல எடுங்க சார், இந்த கருகுல
இதுதான் இந்த ஏரியா தான். தண்ணி அதிகமானது.
இப்படித்தான் இருக்கணும்.
ஆமாம்.
அந்த பாலத்தை கூட எடுத்துங்க.
அது என்ன செடிங்க அது?
அது களை. இந்த 20 அடி ஆகிட்டு போயிட்டாங்க. ஓடையை முழுவதும் தூர்வாராத காரணத்தினால இப்படி தண்ணி
எங்களுக்கு பாதிப்பு. எங்களுக்கு ஓட பக்கத்தில் இருந்த வச்சு எங்களுக்கு பாதிப்பு இல்லை.
அவங்க அதெல்லாம் சொல்லலை. அவங்க.
ஆனால் இந்த வருஷம் நல்லா.
அங்கே வந்து போயிட்டு வாங்கிக்கோ. அங்கே அப்புறம் இங்கே வர முடியாதுல்ல.
ஆமாம்,
ஆமாம்,
பாருங்க எவ்வளோ இது பண்ணாங்கன்னு பாருங்க.
ஒன்றும் இல்லை, இங்கே இருங்க, அங்கே இருக்கு கரை. அந்த பனை, அந்த பனைக்கும் இது இந்த
ஆ
இந்த அந்த அந்த வேலிக்கல் தான்.
சோளத்துக்கு இங்கிட்டு இருக்கு கரை. இதுதான் ஃபஸ்ட்டு கரை.
சரி, வெங்காய செடி.
இது கொஞ்சம்
சரி வாங்க, இந்தாங்க வாங்க.
நீங்கள் அடுத்த
வெங்காய செடி, வெங்காய பயிர் பார்த்தோம்.
நாராயண
அவர் பேட்டி கொடுத்தார்ல, அவர்கிட்ட சொல்லிடுவோம்.
ஆ ஆ
இந்த கால்வாயெல்லாம் அகலம் கொடுத்தாங்க.
ஆ
உங்கள் அருப்புக்கோட்டை மட்டும் தானே? திருச்சியில் மட்டும்.
புள்ளிக்கு 300 ரூபா செலவு. இந்த
ஒன்றும் வேணாம், மாட்டேன் மற்ற. அப்படியே இருங்க. அப்படியா?
இந்த எடுத்துட்டு இருக்கேன். ஒரு செகண்ட்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா திருச்சுழி ஒன்றியம் வடக்குநத்தம் கிராமத்தில் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஏக்கருக்கு மேல மிளகாய் செடி போட்டிருக்கோம், உளுந்து போட்டிருக்கோம், பாசி போட்டிருக்கோம், கம்பு போட்டிருக்கோம், வெங்காயம் போட்டிருக்கோம். மிளகாய், வெங்காயம், சோளம், மக்காச்சோளம், கம்பு அனைத்து பயிர்களுமே கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு இந்த மாதிரி ரொம்ப மோசமான நிலையில போய்விட்டது. இதனால அரசு கவனத்துக்கு கொண்டு போய் இது உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய நிவாரணம் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு போன வருஷம் இதே மாதிரி பார்த்துட்டு போனாங்க. எந்த விதமான இதுவுமே நடவடிக்கை எடுக்கல. இது கஞ்சம்பட்டி கம்மா நிரம்பி வந்த காரணத்தினால இப்ப இந்த சேதம் பூரா ஆனது. அதிகாரிக மெத்தன போக்குனால இந்த மாதிரி சேதம் ஆகுறதுனால பரளச்சி கம்மா உடைஞ்சதுக்கு அதை அங்க அந்த பக்கம் அடைச்சிட்டு இந்த பக்கம் திறந்து விட்ட தண்ணினால அதிகமா வந்த வரத்து, தண்ணி வரத்து அதிகமா வந்ததுனால இந்த ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கு மேல எங்களுக்கு இந்த மிளகா செடியெல்லாம் அரிச்சிட்டு போயிருச்சு. மல்லி போச்சு, கம்பு போச்சு, சோளம் போச்சு, பயிர்கள் அதான் அனைத்து பயிருமே எங்களுக்கு மோசமான நிலையில இருக்கிறதுனால அரசு இதை உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஏக்கருக்கு எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க?
ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபா டு 45 ரூபா இவ்வளவு செலவு பண்றோம். செலவு பண்ணி இப்ப இன்னைக்கு பாழாகி போச்சு.
உங்களுடைய ஏக்கர் இதில் எத்தனை இருக்கும்?
இதுல எனக்கு ஏக்கர் ஒரு 10 ஏக்கர், 10 ஏக்கர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு கூட வருமானம் இல்லை. என் பொழப்பு ஒண்ணுமே இல்லாம வாழ்வாதாரம் இல்லாம ரொம்ப பாதிக்கப்படுது.
1000 ரூபாய்க்கா?
ஆனா நான் வடக்கு நத்தம் தான், தமிழ்நாடு விவசாய சங்கம் மாவட்ட தலைவர் நான். ஆனா இத்தனை இது இருந்து இந்த விவசாயிகளுக்கு, அழிவான விவசாயிகளுக்கு பூரா உரிய நடவடிக்கை எடுக்கணும்ட்டு உங்ககிட்ட கோரிக்கையா இதை வச்சு முன்வைக்கிறேன்.
20 ஏக்கர் காடு. என்ன மிளகா 20 ஏக்கர் போட்டிருக்கேன், வெங்காயம், மிளகா, கம்பு, சோளம் எல்லாமே போட்டிருக்கேன். என்ன 2 டிராக்டருக்கும் டீ வெட்டுற நிலைமை இல்லாமல் இருக்கு. இந்த நிலைமை இல்லாமல் நான் புத்தி சகாயம் போல இருக்கேன். இப்போ ஒரு வாரமாக வீட்டில் சண்டை போட்டு
விவசாயத்தினால
விவசாயத்தினால பூரா பொருளும் போச்சு. நான் இதை வச்சுக்கிட்டு நான் என்ன செய்ய? குடும்பத்தோட சண்டை போட்டுக்கிட்டு ஐயோ.
விவசாயி ரொம்ப பாதிச்சு. சரி,
சரி, அரசுகிட்ட ஏதாவது
அரசு நிவாரணம் கேளுங்க.
2 டிராக்டருக்கு டீ வந்துருச்சு. எதை வச்சு கட்டுறது? நான் யாருக்கு மேல வட்டி வாங்கி
என்னென்ன பயிர் போட்டிருக்கீங்கண்ணே? எவ்வளோ செலவழிச்சிருக்கீங்க?
அது நான் செலவழிச்சது 10 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவழிச்சிருக்கேன். அதெல்லாம் சொல்லக்கூடாது.
சொல்லக்கூடாது, அதை சொல்லித்தாகணும்.
என்னென்ன பயிர் செலவழிச்சிருக்கீங்க?
என்ன எல்லா பயிரும் கம்பு, மிளகா, உளுந்து, சோளம், மக்காச்சோளம் எல்லாம் ரொம்ப போடல.
என்னென்ன பயிர்?
ஒரு 5 ஏக்கர் தான் போட்டிருக்கேன். மற்ற உளுந்து 30 ஏக்கர் போட்டிருக்கேன். பூரா பார்த்தா பூரா சாஞ்சிருச்சு.
முளைச்சிருச்சு.
உங்களுடைய கோரிக்கை என்ன?
என்ன ஏதோ எங்களுக்கு அந்த அரசுலோட நிர்வாகம் எதனாலும் எங்களுக்கு அதை பார்த்து செய்யணும். அதுதான் ஏதோ நீங்கள் பார்த்து செஞ்சால் தான், இல்லாட்டா எங்கள் தூக்கு போட்டு தான் சாகணும்.
பேர்?
டி தர்மராஜ்.
விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை தாலுகா வடக்குநத்தம் கிராமத்திலேருந்து இந்த மாதிரி கேட்டுக்கிறோம். இந்த மாதிரி பயிர்கள் வந்து ஏகப்பட்ட பயிர்கள் சேதாரமாக இருக்குது. நான் ஒரு 15 ஏக்கருக்கு மேலே விவசாயம் பண்ணுறேன். அப்போ என்னென்னா பூரா வந்து அங்கிட்டு இங்கிட்டு கடன் கடன் வாங்கி தான் வெள்ளாமை பண்ணுறோம். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த பயிர் இருக்கு பாருங்க, எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்குது. என்ன செய்ய, ஏன்னா கடைசி நாள் வாழ்வாதாரம் இதில் தான் இருக்குது. ஏதோ இது தமிழ்நாடு அரசு இது ஒரு கோரிக்கையை வச்சு எங்களுக்கு ஏதோ ஒரு இழப்பீடு வழங்கும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னென்ன பயிர் போட்டிருக்கீங்க? ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ செலவு பண்ணி?
ஒரு ஏக்கருக்கு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருக்கேன்.
நீங்க வந்து எவ்வளோ முதலீடு பண்ணிருக்கீங்க அதுக்கு?
இதுக்கா
மொத்தத்துல நீ சொல்றா ஏக்கருக்கு 30 ரூபா.
30 ரூபா 40 ரூபா.
40 ரூபா வரும்.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
இல்லை, 40 ரூபா ஒரு ஏக்கருக்கு. ஆமாம், ஒரு ஏக்கருக்கு 40 ரூபா பண்ணுறோம். அப்படிங்கும்போது இதை தான் வச்சு கோரிக்கையை சொல்லணும்.
என்னென்ன பயிர் போட்டிருக்கீங்க?
பயிர் மிளகாய், வெங்காயம், உளுந்து, பாசி, பருத்தி.
பாசிக்காய்.
ஆமாம், மக்கா போட்டிருக்கோம், நெட்டச்சோளம் போட்டிருக்கோம். ஆமாம், கம்பு, அனைத்து மகசூலுமே எல்லாம் சேதாரம் தான். இந்த வாட்டி நான் போட்டிருக்கேன் பூராமே கீழே தரமட்டமாக சாஞ்சிருச்சு, வேறு எதுவுமே இல்லை. இந்த இருக்க இந்த இதை பார்த்தோம்னா நான் என்ன இருக்குது, ஒன்றுமே இல்லை. இதை பார்த்தா வீட்டுக்கு கூட ஆகாது, அந்த மாதிரி இருக்குது.
உங்க பேர்?
என் பேர் கார்த்திக் ராஜா.